டார்கெட் செய்யப்பட்டாரா சூர்யா?
படம் வருவதற்கு முன்னாடி இருந்தும் படம் வந்ததுலேருந்தும் தப்பி தவறி கூட படத்துக்கு பாசிட்டிவ் விமர்சனம் வந்துடக்கூடாங்கிறதுக்காட்டி கங்குவாவை போட்டு காலி பண்ணாங்க. இப்போ நான் பேசினேன் பாருங்க, கங்குவா படம் குறித்து நான் இப்போது வைத்தது விமர்சனம். சூர்யா அவுட்டா, சூர்யா முடிஞ்சிட்டானா, ஆ அவ்வளோ என்ன பேச்சு பிஜேபிக்கு எதிராக. உன் ஜோதிகா கோவிலை பற்றி பேசிச்சு, ஹாஸ்பிட்டலை பற்றி பேசிச்சு. அவங்க சொன்ன ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு வன்மத்தை கேட்கறது. ஜோதிகா இந்து மதத்துக்கு எதிரானவர், ஜோதிகா முஸ்லீம், ஜோதிகா மும்பைக்கு சூர்யா கூட்டி போயிட்டாங்க. இதெல்லாம் எதுக்கு சார் உங்களுக்கு? படம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்க. படம் அவனை கொல்லாம விட மாட்டேங்க. ரெண்டரை மணி நேரம் என் பணம் போச்சு. ஐயோ என்ன பெரிய இது, படம் உனக்கு பிடிக்கலன்னா போக வேண்டியதானே, அதுக்காக பெரிய இது ரெண்டரை மணி நேரம் போச்சு. படமாக எடுத்திருக்கான் ராஸ்கல். ஐயோ கேப்பேன். எனக்கு தெரிஞ்சு அதில் படமே பார்த்துக்க மாட்டார். காசு கொடுத்து படத்தை திட்டுறதுக்காக எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க சொல்லி சொல்லி இருக்கு, நீ ஓவர் வாய் பேசுன, ஓவர் வாய் பேசுன, அதுக்கு தண்டனை. என்ன வாய் பேசினாரு சூர்யா? நான் தெரியாமல் கேட்குறேன். அரசியலுக்கு வந்த விஜய் பேசாத அரசியலுக்கு கூட அரசியலுக்கு வராத சூர்யா பேசி கொண்டு இருக்கிறார் கடந்த எட்டு பத்து வருடங்களா. படம் இவங்க சொன்ன மாதிரி இருந்தால் தேட்டர் காலியாக இருக்கணும்லங்க, ஏன் காலியாகலை? இப்போ எல்லா தேட்டர்லையுமே கூட்டம் இருக்குதே.
வெற்றிமாறன் கடுமையான இங்க திராவிடம் பத்தி பேசிட்டு இருக்காரு, சமூக நீதியை பத்தி பேசுறாரு, ரஞ்சித் அவர்கள் ஜாதி ஒழிப்பை பத்தி பேசுறாரு. இவங்க மீது இல்லாத ஒரு காழ்ப்புணர்ச்சி சூர்யா மீது மட்டும் இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
சூர்யா வந்து அவங்க அடிமடியில் கை வைக்கிறாருங்க. நீட் எதிர்ப்புங்கிறது அவங்களுடைய கல்வியை காவிமயமாக்குங்கிறது ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா. அதெல்லாம் உடைச்சாரு சூர்யா.
சமீபத்தில் வெளியான கங்குவா படம் வந்து படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே அந்த படத்தை பத்தின எதிர்மறையான கருத்துக்கள் வந்து சமூக ஊடகங்கள்ல பொதுமக்கள் மத்தியில போயிருச்சு, அதனாலதான் அந்த படம் வந்து சரியா போகல அப்படின்னு சூர்யா அவருடைய மனைவி நடிகை ஜோதிகா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? டார்கெட் செய்யப்பட்டாரா சூர்யா?
கங்குவா திரைப்படம் தீன் மூலம் சூர்யா டார்கெட் செய்யப்பட்டாரான்னு கேட்டால் இந்த பதிலை கொஞ்சம் டெப்த்தாக புரிஞ்சுக்கணும். சூர்யா டார்கெட் செய்யப்பட்டு இருக்கிறார், பட்டு கொண்டு இருக்கிறார். குறிப்பாக வலதுசாரிகளால் ரொம்ப சூர்யாவுடைய வளர்ச்சி பொறுக்காமல் டார்கெட் செய்யப்படுறாங்க. சூர்யா தோத்துற மாட்டாரா, விழுந்து விட மாட்டாரா என்று சங் பரிவாரத்தை சேர்ந்தவங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே படம் அவுட்டு முடிஞ்சுச்சு அப்படிங்கிறது நானே கண் கூட பார்த்தேன். ஒரு ஒரு படத்தை பார்த்துட்டு சரியில்லைன்னு சொல்ல எல்லாருக்கும் உரிமை உண்டு. நாங்கள் படம் எடுத்திருக்காங்க. இப்போ எனக்கே வேட்டையன் ரொம்ப பிடிச்சிச்சு. அதே ரஜினி நடித்த அண்ணாத்தை எனக்கு பிடிக்கல. நான் ஒன்றும் தனிப்பட்ட உண்மை, எனக்கு ரஜினி ரொம்ப பிடிக்கும். வேட்டையன் படத்தில் எனக்கு ரஜினி ரொம்ப பிடிச்சிச்சு. ஆனால் அண்ணாத்தையில எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ரஜினியை போட்டு பா கா ஒன்றும் இல்லாமல் ஆக்கி வச்சிருந்தாரு. பயங்கர கோபமாக இருந்தது. என்னடா படம் பண்ணியிருக்கீங்க, ரஜினியை வச்சு இப்படி பண்ணிட்டீங்களா அப்படின்னு. நான் உடனே அதுக்காக வன்மத்தோடு பேசியிருக்கேன்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் படம் வருவதற்கு முன்னாடி இருந்தும் படம் வந்ததுலேருந்தும் தப்பி தவறி கூட படத்துக்கு பாசிட்டிவ் விமர்சனம் வந்துடக்கூடாங்கிறதுக்காட்டி கங்குவாவை போட்டு காலி பண்ணாங்க.
பல்வேறு அரசியல் குழுக்கள் இந்த மாதிரி திராவிட கருத்தியலுக்கு எதிராக சிந்திப்பவர்கள் பண்ணாங்க. அது காரணம் ஜெய் பீம்னு ஒரு படம் எடுத்து ஒரு சமூக நீதி சிந்தனையோடு அந்த படத்தை எடுத்துட்டாரு. கல்வி குறித்து தொடர்ச்சியாக பேசுகிறாரு, நீட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறாரு, புதிய கல்விக் கொள்கை வந்து இங்கே வரக்கூடாதுங்கிறாரு.
தேவையில்லைன்றாரு.
அந்த டிராஃப்டை தமிழை மொழிபெயர்த்து கொடுத்தாரு. ரஜினிகாந்தே பாராட்டினாரு, சூர்யா நீட்டுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காருன்னு. அப்போ இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சூர்யாவினுடைய படம் ஓடக்கூடாது, அவர் பணம் சம்பாதிக்கக்கூடாது, அவர் ஒரு தயாரிப்பாளராக வெற்றி பெற்று விடக்கூடாது அப்படிங்கிற வன்மம், அப்படி ஒரு அரசியல் இங்கே திட்டமிட்டு நடக்குதுங்கிறத நான் நூற்றுக்கு ஆயிரம் விழுக்காடு ஒப்புக்கிறேன். அதுதான் உண்மை.
இப்போ ஒரு படத்தை பார்க்குறாங்க, ஈவன் சூர்யா ரசிகராக கூட இருக்கட்டுமே, அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, அதை விட ரொம்ப நல்லா இல்லை அப்படின்றப்ப அவங்க கோபத்துல சமூக வலைதளங்களையோ இல்லை பார்க்குறவங்க கிட்டயோ பேசுறத அரசியல் அப்படின்னு நம்ம எந்த தலையீடுக்குள்ள உள்ள வரோம்?
உங்களுக்கு ஓப்பனாக சொல்லவா, கங்குவா படம் எனக்கே படமாக பிடிக்கல. படமாக எனக்கு ஒன்றும் அப்படி எதிர்பார்த்த இவங்க சொன்ன அளவுக்கு பிடிக்கல. நான் சிறுத்தை சிவா டேரக்டர்னோடனே நினச்சேன், ஐயே எப்படி எடுத்திருக்க போகிறேன், அவன் ஆந்திரா பட டேரக்டராச்சே, அவரை வச்சு ஹிஸ்டாரிக்கல் மூவி எப்படி இதாகும். படம் வந்து நல்லா செலவு பண்ணியிருக்கிறாங்க, ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்கிறாங்க, ஒவ்வொருத்தருடைய உழைப்பும் இருக்குது. ஆனால் அது என்னவா கன்வே ஆகி நம்மகிட்ட வருதுன்னு இருக்குல்ல, அது நமக்கு ஒரு அயற்சியை தருது படம், அது உண்மைதான். ஆனால் நான் இப்போ வச்சது விமர்சனம். இப்போ நான் பேசினேன் பாருங்க, கங்குவா படம் குறித்து நான் இப்போது வைத்தது விமர்சனம். சூர்யா அவுட்டா, சூர்யா முடிஞ்சிட்டானா, ஆ அவ்வளோ என்ன பேச்சு, பிஜேபிக்கு எதிராக திமுக சொம்பு, தீக்கா சொம்பு, நீ திராவிட இதை பேசுறியா, நீட்டெல்லாம் பெருசா, உன் ஜோதிகா கோவிலை பற்றி பேசுச்சு, ஹாஸ்பிட்டலை பற்றி பேசுச்சு, நீ எதுக்கு சினிமா எடுக்கிற, இந்த பணத்தை பார்க்க வர்றவங்களுக்குள்ள கோவிலுக்கு அனுப்ப வேண்டியதானே, இது ஹாஸ்பிட்டல் கட்ட வேண்டியதானே. அவங்க சொன்ன ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு வன்மத்தை கேட்கறது. ஜோதிகா இந்து மதத்துக்கு எதிரானவர், ஜோதிகா முஸ்லீம், ஜோதிகா மும்பைக்கு சூர்யா கூட்டி போயிட்டாங்க. இதெல்லாம் எதுக்கு சார் உங்களுக்கு? படம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்க, புரியுதுங்களா? ஜெய்பீமா கங்குவானா எனக்கு ஜெய்பீம் தான் பிடிச்சிச்சு, எனக்கு கங்குவா பிடிக்கல. இது வந்து படத்தின் ரசிகனாக, திரை ரசிகனாக நான் வைத்த விமர்சனம். நான் ஜீவா சினிமாவில் அந்த படத்தை பார்த்துட்டு என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு தான் நான் பேசினேன், அது வேற. ஆனால் அந்த படத்தை ஃப்ரேம் பை ஃப்ரேம் பை பண்ணி ஐயோ இந்த படமா அப்படின்ட்டு அதை யாரோ ஒருத்தர்லாம் பேசினார், எனக்கு பேர் சும்மா யாரோ ஒரு பட ரசிகர் மாதிரி, அவர் பேசுனது நல்ல ஸ்கிரிப்ட்.
ஓகே, அந்த வயசானவர் ஒருத்தர் பேசுறாரு, அவரை சொல்றீங்க.
ஆ படம் என்னங்க பாஸ் வேணாம் பாஸ் அப்படின்ட்டு போனால் பரவாயில்ல, ஏங்க என்னங்க இவ்வளோ செலவு பண்ணி கிடச்சி அப்படின்னு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைங்க, ஓகேங்க first half okay second half இப்படி தானே பதில் வரும். படம் அவனை கொல்லாம விட மாட்டேன், ரெண்டரை மணி நேரம் என் பணம் போச்சு, ஐயோ என்ன பெரிய இது, படம் உனக்கு பிடிக்கலன்னா போக வேண்டியதானே, அதுக்காக பெரிய இது ரெண்டரை மணி நேரம் போச்சு, படமாக எடுத்திருக்கான் ராஸ்கல், ஐயோ கேப்பேன். எனக்கு தெரிஞ்சு அதில் படமே பார்த்துக்க மாட்டார், காசு கொடுத்து படத்தை திட்டுறதுக்காக எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஸ்கிரிப்ட் மாதிரியே தெரிஞ்சு. வேற எந்த படத்துக்கு இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே கிடையாதுங்க. படம் தலைவலிக்குது தலைவா, தலைவா போயிடாதீங்க தலைவா, தலைவா ஏமாத்திட்டாங்க, இப்படிலாம் பேசி நான் பார்த்துருக்கேன். இது உண்மையிலே படம் பார்த்துட்டு அந்த ரசிகர்கள் வந்து இப்படின்ட்டு போகிறது. அந்த ஒரு ஆள் வயசான ஆள், அவர் வயசுக்கு அவர் சூர்யா ரசிகரான வயசு எனக்கு தெரியல, அவர் பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டு விட்டு நடக்கிறாரு. ஸ்கிரிப்ட் பண்ணி கங்குவாவை கதற இது பண்ணணுங்கிறதுக்காண்டி நடக்குதுங்க. இது எனக்கு தெரிஞ்சு வேற எந்த படத்துக்கும் நடந்ததில்லை. பிளான் பண்ணி ரசிகர்கள் போட்டி ரசிக ப படங்கள் வந்தால், விஜய் படங்கள் வந்தால் வன்மத்தோட அடிப்பான், அஜித் ரசிகர்கள் அடிப்பான். அதுல கூட இவ்வளோ வன்மம் இருக்காது.
ஜஸ்ட் லைக் மெசேஜ் போயிருவாங்க, மூவ் ஆன் ஆயிருவாங்க.
ஆமா, ஏ என்ன பெரிய தலையை விட பெரியதா அப்படின்னு கிண்டல் அடிச்சுட்டு போயிடுவான்.
ம் ம்.
இது ஏதோ ஒரு அரசியல் வன்மம் இருக்கு. சூர்யா குடும்பம் அடுத்து தலையெடுக்கக்கூடாது, தயாரிப்பாளர் ஜோதிகா முஸ்லீமு, ஜோதிகா இவங்கெல்லாம் வந்துடக்கூடாது, இன்னொரு தடவை இவங்க ஸ்டேட்மெண்ட் விட்டுறக்கூடாது. அவங்க சொல்லி சொல்லி இருக்கு, நீ ஓவர் வாய் பேசுன, ஓவர் வாய் பேசுன, அதுக்கு தண்டனை. என்ன வாய் பேசினாரு சூர்யா? நான் தெரியாம கேட்குறேன். ஏன்னா எங்க தமிழ்நாட்டு பிள்ளைங்க படிக்கணும்னு நினைச்சாரு, அதுல என்ன தப்பு இருக்கு? நீட்டு வரக்கூடாதுன்னு சொன்னாரு, அதுதானே தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வு. அதெல்லாம் சேர்த்து தான் சூர்யாவை வெற்றியடை வைத்திருக்கிறது. இந்த அரசியல் தான். அரசியலுக்கு வந்த விஜய் பேசாத அரசியல் கூட அரசியலுக்கு வராத சூர்யா பேசி கொண்டிருக்கிறார் கடந்த எட்டு பத்து வருடங்களா. அதுதான் அவரை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. இவங்க இப்ப என்ன டிஸ் பண்றாங்கன்னா, இனி தமிழ்நாட்டில் எவெல்லாம் பிஜேபிக்கு எதிராக பேசினா, நீட்டுக்கு எதிராக பேசினா, கோவில்கள் குறித்து ஒரு கருத்து சொன்னா இதுதான் கதி, அதனால கங்குவா தோத்துருச்சுன்னு உருவாக்க முயற்சிக்கிறாங்க. இவங்க இப்படி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் இருந்தாவது படம் ஃபெயிலியர் ஆயிருக்கும். இப்ப பாருங்க, படம் வந்து இப்ப வந்து திருப்பி மக்கள் வந்து போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஒன்று தெரியல, பிஜேபிக்காரங்க திட்டுறாங்க தெரிஞ்சா தமிழ்நாட்டு மக்களை ஒரு சேவையா நினைச்சு படத்தை ஓட்டுவான். புரியுதுங்களா?
அது கடந்த காலங்களில் விஜய் படத்துக்கே நடந்திருக்கு.
ஆமா, இப்ப அமரன் படத்துல பிராமின் இதை காமிக்கலன்னு சொல்லி உண்டாக்குனாங்களே, பிஜேபிக்காரங்க யாருமே அதை கையில் எடுக்கல பாத்தீங்களா? ஏன்னா நம்ம அந்த படத்துல இந்த விமர்சனத்தை வச்சுட்டோம்னா பிரச்சனை ஆயிருன்ட்டு அவங்க அப்படியே நாசுக்கா அந்த விஷயத்தை பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பாஜகவினர் வந்து விமர்சனம் செய்தால் தமிழ்நாட்டு மக்கள் வலிய போய் படம் அறுபது நாளுமே உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிருவான். இப்போ அதுதான் இப்போ ரெண்டு ஒரே நாளில் தலைகீழ் மாற்றம். நூற்றி ரெண்டு கோடி என்னமோ வசூல்னு சொல்லியிருந்தாங்க. படம் இவங்க சொன்ன மாதிரி இருந்தால் தேட்டர் காலியாக இருக்குங்களங்க. ஏன் காலியாகலை? இப்போ எல்லா தேட்டர்லையுமே கூட்டம் இருக்குதே, எல்லா தேட்டருக்குமே கூட்டம் வந்துடுச்சேங்க. நீங்கள் சொன்ன ஓடி
அப்ப ஜோதிகா அவர்களோட அந்த அறிக்கையில சொன்ன மாதிரி நீங்க படத்தை பாருங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்க, அதை தாண்டி கொள்கை ரீதியா நாங்க முரண்பட்டு இருக்கோம் அப்படின்னா கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க, டார்கெட் செய்யறாங்க அப்படின்ற அந்த கருத்தோட நீங்க உடன்படுறீங்க.
கண்டிப்பா நூறு விழுக்காடு இல்லை ஆயிரம் விழுக்காடு, அதுதான் உண்மை. ஜோதிகாவையும் சூர்யாவையும் அவங்க பேசிய அந்த கருத்தியலையும் விமர்சிக்கிறாங்க, அதுதான் காரணம். நீங்க படத்தை விமர்சிச்சா எனக்கு அவசியம் கிடையாது.
இப்ப இதை விட இன்னும் ஆழமான கருத்துக்கள் பேசுறாங்களே. இப்ப வெற்றிமாறன் கடுமையான திராவிடம் பத்தி பேசிட்டு இருக்காரு, சமூக நீதியை பத்தி பேசுறாரு, ரஞ்சித் அவர்கள் ஜாதி ஒழிப்பை பத்தி பேசுறாரு. இவங்க மீது இல்லாத ஒரு காழ்ப்புணர்ச்சி சூர்யா மீது மட்டும் இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
சூர்யா வந்து அவங்க அடிமடியில கை வைக்கிறாருங்க. நீட் எதிர்ப்புங்கிறது அவங்களுடைய கல்வியை காவிமயமாக்குங்கிறது ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா. அதெல்லாம் உடைச்சாரு சூர்யா. கங்குவாவை தாண்டி நான் சூர்யாவை நேசிக்கிறேன், கங்குவாவை தாண்டி. ஆனால் கங்குவாவை காரணம் காட்டி சூர்யாவை அழிக்க நினைக்கிறார்கள். சூர்யா பேசிய அந்த திராவிட கருத்தை, சுய சுயமரியாதை கருத்தை, ஒரு கல்விக்கான கருத்தை அழிக்க நினைக்கிறாங்க. அதனாலதான் நான் கங்குவாவை வச்சு இவங்க அழிக்க நினைச்சாங்கன்னா கங்குவாவை மக்கள் ஆதரிப்பாங்கன்னு சொல்றேன் நான். அதனால சூர்யா ஜோதிகா சொல்றது உண்மைதான், டார்கெட் செய்யறாங்க. ஆனா இவங்க நிறைய திட்டட்டும், திட்ட திட்ட கங்குவா ஓடும். எழுதி எழுதி வச்சுக்கோங்க. நீங்க இந்த பிஜேபி சங் பரிவார் விஜயை வந்து உருவக்கேலி செய்யறது, குள்ளைன்னு சொல்றது, பாடி ஷேமிங் பண்றது, இதெல்லாம் நீங்கள் பண்ண பண்ண பாருங்கள், தமிழ்நாட்டு மக்கள் அதெல்லாம் ரசிக்க மாட்டான். நீ சொல்லி தான் சூர்யாவோட உயரம் மக்களுக்கு தெரியுமா? சிங்கம் படத்தில் அனுஷ்காவோட நடிக்கும் போதே சூர்யாவோட உயரம் தமிழ்நாட்டு மக்கள். படம் என்ன
ஆனா அதுக்கு பொரு தேவையே இல்லையே, பொருட்டே இல்லையே. ஒரு ஆக்டிங் தானே பேசணும்.
படம் என்னங்க சிங்கம் படம் எப்படிங்க இவ்வளோ பெரிய வெற்றி பெற்றுச்சு? ஏன் அப்போ வந்து பிஜேபியில் மெம்பராக இருந்தாரா சூர்யா? நீங்கள் சொல்லக்கூடிய உயரம் குறைவுங்கிறீங்க. அனுஷ்காவோட டான்ஸ் ஆடி அந்த பாட்டு ஹிட்டா இல்லையா?
மூணு பார்ட் எடுத்தாங்களே, சிங்கம் ஒன், சிங்கம் டூ, சிங்கம் த்ரீன்னு.
ஆமாம், மூணு பாட்டுமே ஹிட்டு தான். ஃபர்ஸ்ட் பாட்டு மிகப்பெரிய வெற்றி, மூணு பாட்டு ஏதோ கதையை எடுக்கணுமே எடுத்து வச்சாங்க, அது வேற. சிங்கம் ஹிட்டா இல்லையா? வேல் ஹிட்டா இல்லையா? வேல் படம் வரும்போது ஆர்எஸ்எஸ் கருத்தியில் இருந்தாரா அவரு? அவர் எட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ் இந்துல எழுதிட்டார் தெரியுமா சூர்யா, நீட்டுக்கு எதிராக கட்டுரைகள், அகரம் ஃபவுண்டேஷன் ஒர்க்லாம். வேல் படம் எப்படி ஹிட்டாச்சு? சிங்கம் எப்படி ஹிட்டாச்சு? எல்லாமே கமர்ஷியல் ரீதியாக ஹரியை வச்செல்லாம் எடுத்த படம்லாம் ஹிட் ஆகிட்டு தானே இருந்தது அவருக்கு. சிறுத்தை சிவாவே உங்க தம்பியை வச்சு எடுத்த படம் ஹிட்டு தானே. அது சிறுத்தையா?
சிறுத்தை.
சிறுத்தை எனக்கு பிடிக்காது படம், என்னால் உட்கார கூட முடியல அந்த படம், பட்டு மசாலா படம். ஆனால் அது ஏதோ கமர்ஷியல் ஹிட்டுங்கிறாங்க, அது வேற. இப்போ அதான் சொன்னேன்ல, படம் பார்க்கறது பிடிக்கும் பிடிக்கும். உங்களுக்கே சில படங்கள் பிடிச்சிருக்கும், எனக்கு இதில் கொஞ்சம் போர் அடிக்குதுன்னு இருக்கலாம், அது வேறங்க.
உடன்பாடு இருக்கு.
அந்த கருத்து எனக்கு உண்டு. அது யார், ரஜினியோ கமலோ விஜய் அஜித்தோ, கோட் படம் எனக்கு பிடிக்கல, நான் அந்த படத்தை விமர்சனம் பண்ண நீங்கள் வன்மத்தோட பண்ணீங்களா? நீங்கள் எனக்கு எதுக்குடா உண்மை எனக்கு? உடனே நான் அஜித் ரசிகர் அதனால என்னன்னா, அஜித் ரசிகர் அது உடனே அஜி அஜித் படங்கனால அஜித்தை தான் நீங்கள் ரசிப்பீங்க, விஜய் ரசிக்க மாட்டீங்களா? நான் படமாக படமாக பார்த்தேன். நான் படமாக எனக்கு அது பழைய படம் மாதிரி இருந்தது சொன்னேன். கங்குவாவை பொறுத்தவரையும் படமாக என்னுடைய விமர்சனத்தை நான் முன் வச்சிட்டேன். ஆனால் நீங்கள் படமாக வைக்கலை, சூர்யா ஜோதிகா மீது வன்மத்தை கக்குறீங்க, அது வந்து ஓப்பனாக கண்டிக்கத்தக்கது. அதுக்கு தமிழ்நாட்டு ரசிகர்கள் பதிலடி கொடுப்பாங்க.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.
நன்றி.